வணக்கம். ஆண்ட்ராய்டு ஆன்மீகம்னு ஒரு ஆன்லைன் ப்ரோக்ராம். மொபைல் ஹேங் ஆனா ரீசெட் பண்றீங்க, ஆனா உங்க வாழ்க்கை ஹேங் ஆனா என்ன பண்ணுவீங்க? அடடா, என்ன ஒரு கேள்வி பாத்தீங்களா? இது ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம டெய்லி யூஸ் பண்ற டெக்னாலஜியை நம்ம வாழ்க்கையோட பெரிய பெரிய பிரச்சனைகளோட கனெக்ட் பண்ணிடுறாங்க. கேட்ட உடனே ஆமால்ல அப்படின்னு நம்மள யோசிக்க வைக்குது.
இந்த முழு ப்ரோக்ராமோட மையக்கருவே இதுதான். நம்ம வாழ்க்கையே ஒரு ஸ்மார்ட் போனா பாக்குறது. சரி, இந்த ஒரு உருவகத்தை வச்சு அவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு முதல்ல பார்க்கலாம் வாங்க.
இங்க பாருங்க, அவங்க இத ஏதோ ஒரு தத்துவம்னு மட்டும் சொல்லல, அதுக்கு பதிலா இது ஒரு சயின்டிபிக் ரீசெட் ஃபார்முலான்னு சொல்றாங்க. எதுக்கெல்லாம்? நம்ம ஹெல்த், வெல்த், மென்டல் பீஸ் இது எல்லாத்தையும் சரி பண்றதுக்குன்னு சொல்றாங்க. சொல்லப்போனா ஆன்மீகத்துக்கு ஒரு டெக்னிக்கல் கிரெடிபிலிட்டி, அதாவது ஒரு தொழில்நுட்ப நம்பகத்தன்மையை கொடுக்க பாக்குறாங்க. அடுத்து இந்த சாஃப்ட்வேர் நம்ம வாழ்க்கையில இருக்கிற எந்த மாதிரியான கிளிச்சஸ் அல்லது பிரச்சனைகளை சரி பண்ணணும்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? நம்மள பல பேர் சந்திக்கிற பிரச்சனைகள், அதாவது நல்லா சம்பாரிச்சாலும் மனசுல நிம்மதி இல்ல, ஜாலியா இருக்கிறதா இல்ல ஆன்மீகமா இருக்கிறதாங்கிற குழப்பம், இதை எல்லாத்தையும் ஒரு கம்ப்யூட்டர்ல வர்ற சிஸ்டம் எரர் மாதிரி காட்டுறாங்க. இப்படி சொல்லும்போது அட நம்ம பிரச்சனை இதுதான் டக்குன்னு ஒருத்தரால கனெக்ட் பண்ணிக்க முடியுது.
சரி, இப்படி பிரச்சனைகளை லிஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் அதுக்கான சொல்யூஷன் எப்படி தர்றாங்க? ரொம்ப தெளிவா ஒரு 3 ஸ்டெப் பேக்கேஜ் மாதிரி கொண்டு வர்றாங்க.
அவங்க சொல்ற தீர்வு ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் மாதிரி 3 சீக்ரெட்ஸா இருக்கு. மொதல் சீக்ரெட், வாழ்க்கை ஒரு ஆட்டோமேஷன். ரெண்டாவது, லைஃப் ஸ்டைலுக்கும் லிபரேஷனுக்கும் உள்ள வித்தியாசம். மூணாவது, வெறும் 10 நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு ரீசெட் டெக்னிக். பாருங்க, பெரிய பெரிய தத்துவங்கள் எல்லாம் எவ்வளவு சிம்பிளான ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸா மாத்திட்டாங்க. அந்த மொத சீக்ரெட் என்ன சொல்லுதுன்னா, நம்ம பிரச்சனைக்கு நாம தான் காரணம். கடவுள் மேலேயோ விதி மேலேயோ பழிய போடாதீங்க. நீங்க கரெக்டான இன்புட் கொடுத்தா உங்களுக்கு தேவையான அவுட்புட் கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்றாங்க. கேட்ட உடனே நம்ம லைஃபோட கண்ட்ரோல் நம்ம கையில தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது இல்லையா? ரெண்டாவது சீக்ரெட் நம்ம எல்லாருக்கும் வர்ற ஒரு பெரிய குழப்பத்தை சரி பண்ணுது. அதாவது ஒன்னு பணக்காரனா இருக்கலாம், இல்லனா துறவி மாதிரி அமைதியா இருக்கலாம்னு நாம நினைப்போம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது அப்படி இல்ல. நீங்க ஒரே நேரத்துல ஒரு பணக்கார ராஜாவோட வாழ்க்கையும் வாழலாம், ஒரு அமைதியான துறவியோட மனநிலையோடையும் இருக்கலாம்னு ஒரு சூப்பரான ஐடியா கொடுக்கறாங்க. ஃபைனலா மூணாவது சீக்ரெட், இது ரொம்பவே பிராக்டிக்கலான ஒரு டூல். டெய்லி உங்களுக்கு டென்ஷன், ஸ்ட்ரெஸ், குழப்பம்னு எது வந்தாலும் அதை உடனே சுவிட்ச் ஆஃப் பண்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் டெக்னிக் இருக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் குவிக். ஓகே, இப்ப பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டாங்க, அதுக்கு சொல்யூஷனும் கொடுத்துட்டாங்க. அடுத்த ஸ்டெப் என்ன? இந்த சிஸ்டம் மேல ஒரு நம்பிக்கையை உண்டாக்கணும் இல்லையா? அதுக்கு இதோட டெவலப்பரை, அதாவது குருவை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அவர் பேர் Rajarishi Dharaniyogi. அவரை எப்படி சொல்றாங்கன்னா, லைஃப் ஸ்டைல் மற்றும் ஆன்மீகத்துல ஒரு ரிசர்ச்சர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆராய்ச்சியாளர்ன்ற வார்த்தையே அவருக்கு ஒரு எக்ஸ்பர்ட் ஸ்டேட்டஸை கொடுக்குது.
இந்த நம்பரை பாருங்க, 18. அவர் 18 வருஷமா இந்த துறையில ரிசர்ச் பண்ணியிருக்காருன்னு ஒரே ஒரு நம்பர்ல சொல்லும் போது அது அவரோட எக்ஸ்பர்டீஸ் மேலயும் இந்த ப்ரோக்ராம் மேலயும் ஒரு பெரிய நம்பிக்கையை டக்குன்னு உருவாக்கிடுது.
அவரோட ஆசிரம வாழ்க்கைக்கு அப்புறம் அவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சதா ஒரு கோட் சொல்றாங்க. அது என்னன்னா, கடவுள் நம்ம கிட்ட இருந்து சோம்பேறித்தனமான பக்தி எதிர்பார்க்கல, ஆக்டிவான புத்திசாலித்தனமான ஒரு வாழ்க்கையை தான் எதிர்பார்க்கிறாருன்னு. இது மூலமா அவரோட பிலாசபி வெறும் உட்காந்து பண்ற தியானம் இல்ல, வாழ்க்கையில ஆக்டிவா இருக்கிறதா சொல்றாங்க.
அப்புறம் அவரோட மிஷன், நம்ம வாழ்க்கை பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம்னு சும்மா இருந்துடக்கூடாது. அதுக்கு பதிலா பிறந்தோம் வளர்ந்தோம் சிறந்தோம்னு இருக்கணும். இதை கேட்கும் போதே நம்மளோட முழு பொட்டன்ஷியலையும் அடையணும்னு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது இல்லையா?
சரி, இப்ப கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இவ்ளோ தூரம் ஆர்வம் காட்டின ஒருத்தரை எப்படி அவங்களோட ப்ரோக்ராம்குள்ள கொண்டு வராங்க, அதாவது படிப்படியான கஸ்டமர் ஜேர்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே பக்காவா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ஒரு லைவ் ஜூம் வெபினாருக்கு ரெஜிஸ்டர் பண்ண சொல்றது தான்.
நீங்க ரெஜிஸ்டர் பண்ண உடனே கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்க சீட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு ஒரு மெசேஜ் வருது. இது நாம எடுத்த முடிவு சரின்னு நமக்கு ஒரு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுக்குது. அடுத்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். எங்களோட விஐபி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இது வெறும் ஒரு ஆடியன்ஸா இருந்த நம்மள ஒரு பிரத்யேக கம்யூனிட்டியோட ஒரு பகுதியா உணர வைக்குது.
ஏன் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேரணும்? ஏன்னா ஜூம் லிங்க் மத்த முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே அங்க தான் வரும், இமெயில்ல வராதுன்னு தெளிவா சொல்லிடுறாங்க. வெபினாருக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணணும்னு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறாங்க. உங்க கேலண்டர்ல டைமை பிளாக் பண்ணுங்க, ஒரு நோட் புக் பேனா எடுத்துக்கோங்க, அமைதியான இடத்துல உட்காருங்க, அப்புறம் திறந்த மனசோட வாங்கன்னு சொல்றாங்க. கடைசியா ஒரு சூப்பர் டெக்னிக், வெபினார் முடியற வரைக்கும் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு 3000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு போனஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆக மொத்தத்துல இந்த ஆண்ட்ராய்டு ஆன்மீக மார்க்கெட்டிங் பக்கத்தை நம்ம பிரிச்சு மேய்ஞ்சதுல ஒண்ணு நல்லா தெரியுது. நம்மளோட பழங்கால ஆன்மீக தேடல்களை ரொம்ப புதுமையான டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸோட எப்படி இணைக்கிறாங்கன்னு பார்த்தோம். அப்போ ஆன்மீகத்துக்கே ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் கிடைக்கும் போது அது நம்மளோட மாடர்ன் லைஃப்பை பத்தி நமக்கு என்ன சொல்ல வருது? இந்த கேள்வியோட இந்த அலசலை முடிச்சுக்கலாம்.